ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியின் முன்னணி சீரியல்களில் உண்டான Pandian stores தொடர் தொடர்ந்து டிஆர்பியில் அதிக புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடத்துல இருக்குது. நாம் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் இயல்பான விஷயங்களை இந்த தொடரில் கொடுத்து ரசிகர்களை கவர்ந்து வருகிறார் சீரியலின் இயக்குனர். 28 ஆண்டுகளுக்கு முன்பு காதலிச்சு வீட்டை எதிர்த்து கோமதியை திருமணம் செய்கிறாரு பாண்டியன். இதனால் அவரது அண்ணன்களுடன் பிரச்சனைகளுடன் கழிகிறது வாழ்க்கை. இதனிடையே கோமதியின் அண்ணன் மகள் ராஜியை கதிர் திருமணம் செஞ்சு கொண்டு வராரு. இதனால் அவர்களின் பிரச்சனை மேலும் அதிகரிக்குது. முன்னதாக செந்திலும் தான் காதலிச்ச மீனாவை வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் செஞ்சுட்டு வராரு. அடுத்தடுத்து இவர்களின் திருமணங்களை ஏற்காவிட்டாலும் அவர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறாரு பாண்டியன். செந்திலுடன் பேசினாலும் கதிருடன் அவர் பேசாம இருக்காரு. தன்னுடன் பகைமை பாராட்டும் கோமதியின் அண்ணன் மகள் ராஜியை திருமணம் செஞ்சதோட அவரது பணம் மற்றும் நகையை ஏமாற்றி கதிர் எடுத்து சென்றதா குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் பாண்டியனின் கோபத்திற்கு இதுவே காரணமா அமையுது. இதனால் கதிருடனும் அவர் பேசாம இருக்காரு. விஜய் டிவியின் முன்னணி சீரியலாக கடந்த சில மாதங்களாகவே மாஸ் காட்டி வருகிறது Pandian stores 2 serial. இந்த சீரியல் துவங்கப்பட்டு சில மாதங்களே ஆன நிலையில இயல்பான கதைக்களத்தால் முதல் சீசனை போலவே இந்த சீசனிலும் கலக்கி வருது. அப்பா மற்றும் மகன்களின் பாசத்தை மையமாக கொண்டு இந்த சீரியல் உருவாயிருக்கு. இருந்த போதிலும் நம் பக்கத்து வீட்டில் நடக்கும் நிகழ்வுகளை பார்ப்பதை போலவே இந்த சீரியலின் கதைக்களத்தை அமைச்சு வராரு இயக்குனர். அப்பா பாண்டியனாக ஸ்டாலின் மற்றும் அவரது மனைவி கோமதியாக நடிகை நிரோஷா இந்த சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. பாண்டியன் மற்றும் கோமதியின் மகன்கள் மற்றும் மகள்கள் மற்றும் கோமதியின் அண்ணன்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தை மையமாக வச்சு இந்த சீரியலின் அடுத்தடுத்த எபிசோடுகள் ஒளிபரப்பாகிட்டு வருது. மூத்தவர் சரவணன் இருக்க செந்தில் மற்றும் கதிரின் திருமணங்கள் நடைபெற்றுள்ள நிலையில் சரவணனின் திருமணம் கேள்விக்குறியாயிருக்கு. அடுத்தடுத்து செந்தில் மற்றும் கதிரின் திருமணங்களை ஒட்டிய எபிசோடுகள் களை கட்டிய நிலையில் தற்போது சரவணனின் திருமணம் நடக்காதது குறித்த எபிசோடுகள் ஒளிபரப்பாயிட்டு வருது. சரவணனின் திருமணத்தை 50 நாட்களுக்குள் முடிப்பேன் என்றும் அதுவரை காலில் செருப்பே போட மாட்டேன் என்றும் பாண்டியன் சபதம் போடுறாரு. தொடர்ந்து தன்னுடைய திருமணத்தால் வீட்டில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஏற்பட சன்னியாசியாகி வீட்டிற்கு வந்து தந்தையிடம் அடிபடுறாரு சரவணன். அவரின் அடுத்தடுத்த திருமணங்களை தடுத்து நிறுத்துகிறாங்க கோமதியோட அண்ணன் சக்திவேல். இந்நிலையில மேட்ரிமோனி மூலம் சரவணனுக்கு பெண் பார்க்க பதிவு பண்றாங்க கதிரும் செந்திலும். இது குறித்து ஒரு பெண்ணுக்கிட்ட பேச அந்த பெண் தன்னுடைய திருமணம் குறித்து தானே பேச இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இதனிடையே அந்த பெண் சரவணனை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால் கடுப்பாகும் பாண்டியன் திருமணத்துக்கு முன்பே மாப்பிள்ளை மற்றும் பெண் நேரில் சந்தித்து பேசுவதா அப்படின்னு கேட்குறாங்க. இதையடுத்து அவர் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து சமாதானப்படுத்திக்கிறாங்க. தானும் மீனாவும் காதலிக்கும் போது தினந்தோறும் சந்தித்து பேசிக்கொண்டதை செந்தில் சொல்றாரு. இதனால் கோபம் அடைந்தாலும் பாண்டியன் இதற்கு சம்மதிப்பதாக இன்னைக்கு எபிசோட்ல காணப்படுது. பெண் பார்ப்பதற்கே இந்த அக்கா போரா என்பது அனைத்து தரப்பினருக்கும் கேள்விக்குறியாக உள்ளது.